வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
பிள்ளையானை சந்திக்க பாடுபடும் ராஜபக்சர்கள் சபை தலைவர் பரபரப்பு தகவல். இருபத்தி எட்டாம் தேதி லஞ்ச விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராகும் ரணில். தலதா வழிபாடு குறித்து மக்களுக்கு விசேட அறிவிப்பு. பலியாகும் உயிர்கள். மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாநாயக்க தேரர்களை சந்தித்த ஜனாதிபதி. வத்திக்கான் புறப்பட்டார் விஜித. தூதரகத்திற்கு சென்ற எதிர்க்கட்சி தலைவர். ராணுவ அதிகாரியை திட்டிய போலீஸ் உத்தியோகத்தர். பதில் போலீஸ் மா அதிபர் அதிரடி உத்தரவு. மகியங்கனை பகுதியில் கோர விபத்து. இருபத்தி எட்டு பாடசாலை மாணவர்கள் காயம். தென்னிலங்கையில் பரபரப்பு. ஜனாதிபதியாகும் சஜித். கொலைகளை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், மஹிந்த வலியுறுத்து. துவிச்சக்கர வண்டியில் சென்றவரை மோதிய கார் முதியவர் பலி.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் அரசியல் அதிகாரத்தை இலக்காக கொண்ட ஒரு கொடூரமான குற்றம் இருப்பதாக ஆளும் கட்சியின் சபைத் தலைவரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார்.
நிவிதிகல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், தற்போது தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனும் பிள்ளையானை சந்திக்க ராஜபக்சர்களின் தூதராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பாடுபடுவதாகவும் அவர் கூறியுள்ளார். முன்னதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூளையாக இருந்தவர்கள் குறித்த சந்தேகங்களை நிரூபிக்க இராணுவம், போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினரை வழிநடத்தும் திறன் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஏனெனில் அந்த குற்றவாளிகள் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பிரதமர்களாக இருந்தார்கள். இவற்றை அடக்குவதற்காக குற்றப்புலனாய்வு துறையின எழுநூற்றி ஐம்பது அதிகாரிகளை ஒரே நாளில் இடமாற்றம் செய்ய முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஏற்பாடு செய்தார். இன்று இது தொடர்பாக இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். விடயம் இப்போது மிகவும் தெளிவாகியுள்ளது. வவுணதீவில் இரண்டு போலீசாரை விடுதலை புலிகள் கொன்றதை காட்ட அவர்கள் அந்த அமைப்பின் ஆடைகளை விட்டு சென்றுள்ளனர். இதன் பின்னணியில் பிள்ளையான் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். இப்போது பல உண்மைகள் வெளிவந்துள்ளன. இதன் காரணமாக விரைவில் உண்மையான குற்றவாளி வெளிவருவார். இலங்கை வரலாற்றில் மிக கொடூரமான குற்றத்திற்கான மூல காரணத்தை வெளிப்படுத்த பிள்ளையான் இப்போது காத்திருக்கின்றார் என கூறியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ளதாக அவரது சட்டத்தரணி தெரிவித்துள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டமை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த அறிக்கையை தொடர்ந்து கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் வெளிநாடு சென்றுள்ள தமது சட்டத்தரணி நாடு திரும்பியதன் பின்னர் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாவதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க இருபத்தி எட்டாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு ஆணைக்குழுவில் முன்னிலையாவார் என அவரது சட்டத்தரணி தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீதலதா வழிபாட்டிற்காக எந்தவொரு காரணத்திற்காகவும் புதிய பக்தர்களை இணைத்துக் கொள்ள மாட்டோம் என போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
ஸ்ரீ தலதா வழிபாட்டிற்காக வந்த பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் நேற்று முதல் இதில் பங்கேற்க வேண்டாம் என தலதா வழிபாட்டு குழு அறிவித்திருந்தது. இருப்பினும் தற்போது வரிசையில் உள்ள பக்தர்களுக்கு வழிபடுவதற்கான வாய்ப்பை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சுமார் நான்கு லட்சம் பக்தர்கள் வரிசையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தற்போது வரிசையில் உள்ளவர்கள் ஸ்ரீ தலதா வழிபாட்டினை நிறைவு செய்வதற்கு இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையாகும் என போலீசார் மதிப்பிட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் பக்தர்கள் ஸ்ரீ தலதா வழிபாட்டிற்காக கண்டியை நோக்கி வர வேண்டாம் என போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒருவேளை வழிபட வாய்ப்பு கிடைத்தால் அது குறித்து நாளை மாலை அல்லது இருபத்தி ஏழாம் தேதி காலை அறிவிக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை கண்டியில் நடைபெற்று வரும் ஸ்ரீ தலதா வழிபாட்டு நிகழ்வில் பணியில் இருந்த போது இரண்டு காவல்துறை அதிகாரிகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாரடைப்பு காரணமாக அதிகாரிகள் உயிரிழந்ததாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் இந்த நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டதாகவும் கூட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறை மற்றும் இராணுவத்தினர் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசைகளை பெற்றுக் கொண்டுள்ளார்.
முதலில் மல்வத்து மகா விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி மல்வத்து மகா நாயக்கவன திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல நாயக்க தேரரை சந்தித்து ஸ்ரீ தலதா வழிபாடு மற்றும் அது தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடினார். பின்னர் அஸ்கிரி மகா விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரி பீடத்தின் மகாநாயக்கவன வரகாகுட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்தும் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். அஸ்கிரி பீடத்தை நிறைவேற்ற குழு உறுப்பினராக கடமையாற்றும் வன உருளேவத்த தம்மரு கித நாயக்க தேரரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டதுடன் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் தியவடன நிலைமை நிலங்கு தேல பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரி ஆகியோரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று காலை வத்திக்கான் தூதரகத்திற்கு சென்று பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் மறைவுக்கு தனது அனுதாபத்தை தெரிவித்தார்.
இலங்கையில் உள்ள வத்திக்கான் தூதரகத்திற்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இலங்கையின் வத்திக்கான் அப்போஸ்தலிக்க தூதுவர் பேராயர் பிரையன் உடேக்வே அவர்களை சந்தித்து சிறிது நேரம் உரையாடியதை தொடர்ந்து தனது அனுதாபத்தை தெரிவித்தார். பின்னர் அங்கு வைக்கப்பட்டிருந்த இரங்கல் புத்தகத்தில் குறிப்பு எழுதி பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களின் மறைவு குறித்து உலகெங்கிலும் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். இந்த நிலையில் இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நித்திய இளப்பாரிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் திருத்தந்தையின் இறுதி கிரியைகளில் கலந்து கொள்வதற்காக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இன்று வத்திக்கானுக்கு பயணமாகியுள்ளார். இன்று காலை கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து எதிஹாட் விமான சேவைக்கு சொந்தமான விமானம் மூலம் அமைச்சர் அபுதாபி விமான நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து மற்றொரு விமானம் மூலம் வத்திக்கானுக்கு பயணிக்க உள்ளதாக திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நேற்று மாலை இலங்கை பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களான காவிந்த ஜெயவர்தன மற்றும் ஹெக்டர் அப்புகாமி ஆகியோர் வத்திக்கானுக்கு பயணமாகியுள்ளனர். இலங்கையின் கத்தோலிக்க அரசியல் அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த இரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் திருத்தந்தையின் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்துவதற்காக இணைந்து கொள்ள உள்ளனர்.
போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் ராணுவ அதிகாரியை பொதுவெளியில் தூற்றும் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகிய நிலையில் அது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வைரலான காணொலி தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் பதில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
மகியங்கனை திசபுர சந்தையில் பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்று பேருந்து ஒன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றதாகவும் விபத்துக்குள்ளானதில் இருபத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளனர் என மகியங்கனை போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மகியங்கனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்தின் தடுப்பு செயலிழந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக மற்றும் பிரதி அமைச்சர் டி பி சரத் ஆகியோர் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ளனர்.
யாழில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் யாழ் மாநகர சபை மண்டபத்தின் வேலை திட்டங்களையும் இதன்போது அவர்கள் பார்வையிட்டனர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, நகர அபிவிருத்தி சபை அதிகாரிகள், யாழ் மாநகர சபை ஆணையாளர் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த வருட இறுதிக்குள் ஜனாதிபதியாக நியமிக்கப்படுவார் என்பதுடன் அதிகாரிகளை சஜித் பிரேமதாசவிடம் அதிகாரத்தை ஒப்படைப்பார்கள் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாஷிம் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் அதிகாரத்தை நாம் கைப்பற்ற தேவையில்லை, அவர்களை அதை கொடுத்துவிட்டு செல்வார்கள். இது முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு நடந்தது போன்ற ஒரு நிகழ்வாக இருக்கும். கோட்டாவால் அதை செய்ய முடியாத போது அவர் அதிகாரத்தை ஒப்படைக்க முயன்றார். எங்கள் தலைவர் அதை ஏற்க தாமதித்த போது ரணில் விக்ரமசிங்கவே தலையிட்டு அதிகாரத்தை கைப்பற்றினார். இந்த முறை அது அனுமதிக்கப்படாது. இந்த முறையும் நாங்கள் விழிப்புடன் இருக்கின்றோம். ரணில் தனது காலணிகளை மெருகூட்டிக் கொண்டு அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்காக காத்திருக்கின்றார். ஆனால் நாங்கள் அவரை உள்ளே விட மாட்டோம். அவர்கள் ஆட்சியை கைப்பற்றி தேசத்தை மாற்ற வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியால் அதனை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
நாட்டில் இடம்பெற்று வரும் படுகொலைகளை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
போலீஸ் திணைக்களமும் புலனாய்வு பிரிவும் செயற்திறனாக செயற்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். சம்பவம் ஒன்று இடம்பெற்றதன் பின்னர் இது இவ்வாறுதான் இடம்பெற்றுள்ளது என்பதை கண்டுபிடிப்பதற்கு போலீசாரின் உதவி தேவையில்லை எனவும் சம்பவம் நடைபெற முன்னதாக அதனை தடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் உயிராபத்துள்ளவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் சில முயற்சிகளை எடுக்க வேண்டியது அவசியமானது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யார் கொலை செய்யப்பட்டாலும் அது தவறு எனவும் கொலைகளை அனுமதிக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த கொலைகளை தடுப்பதற்கு பொது பாதுகாப்பு அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்ட தரப்பினர் கூடுதல் முனைப்பு காட்ட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். பொதுவாகவே போலீசார் தேவையில்லாத வேலைகளுக்காக கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தமது வீட்டிற்கு நான்கு தடவைகள் கள்வர்கள் புகுந்த போதிலும் இதுவரையில் கள்வர்கள் பிடிக்கப்படவில்லை என மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்ட மற்றும் பிரதேச வைத்தியசாலைகளின் குறைபாடுகள் தொடர்பில் அறிந்து கொள்வதற்கான விசேட கண்காணிப்பு விஜயம் ஒன்றை சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்றைய தினம் மேற்கொண்டிருந்தார்.
குறிப்பாக மன்னார் மாவட்ட வைத்தியசாலை, அடம்பன், வங்காளை, முருங்கன் உள்ளிட்ட பிரதேச வைத்தியசாலைகளுக்கு விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் நேரடியாக வைத்தியசாலைகளின் வள பற்றாக்குறை மற்றும் வைத்தியர் பற்றாக்குறைகள் தொடர்பில் ஆராய்ந்தார். அதே நேரம் வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள், வைத்தியசாலை அபிவிருத்தி குழுவினருடனும் நேரடியாக கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தார்.
பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட இருவர் இன்றைய தினம் மாத்தறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளனர்.
பிரதான நீதவான் அருணா இந்திரஜித் புத்தசாச அண்மையில் பிறப்பித்த உத்தரவிற்கமைய அவர் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகமவில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாக விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்த தேசபந்து தென்னகோன் கடந்த பத்தாம் திகதி பிணையில் விடுவிக்கப்பட்டார். அன்றைய தினம் நீதிமன்ற உத்தரவுகளை மீறி நீதிமன்ற வளாகத்திற்குள் மகிழுந்தை ஓட்டிச் சென்றதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் முறைப்பாடு அளித்துள்ளது. அதற்கமையவே இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அவர் உள்ளிட்ட இரண்டு பேருக்கு நீதிமன்றம் அழைப்பாணை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் பாசையூரில் கடற்தொழில் விளையாட்டு மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
அமைச்சர் யாழ் பாசையூருக்கு இன்று கண்காணிப்பு பயணம் மேற்கொண்டார். பாசையூர் மீன் சந்தைக்கு சென்று அதனை பார்வையிட்டதன் பின்னர் இறங்குதுறைக்கும் சென்று கண்காணிப்பில் ஈடுபட்டார். அத்துடன் பாசையூர் கடற்றொழில் சங்கத்துடனும் கலந்துரையாடினார். கடற்றொழிலாளர்கள் மற்றும் மக்களால் உட்கட்டமைப்பு மேம்பாடுகள் தொடர்பில் அமைச்சரிடம் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. அவற்றை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் உறுதியளித்தார். அதன் பின்னர் பாசையூரில் உள்ள செயின்ட் ஆண்டனிஸ் மைதானத்திற்கும் அமைச்சர் சென்றிருந்தார். மைதானத்தை விருத்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உறுதிமொழியையும் வழங்கினார்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் இன்றைய தினம் கிளிநொச்சியில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கிளிநொச்சி மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்திற்கு முன்னால் இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தெரிவிக்கையில்,
கிளிநொச்சி மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவர் கதிர்காமநாதன் கோகிலவாணி. எங்களுடைய இந்த போராட்டமானது இன்று ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது நாளாகவும் எங்களுடைய இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். எங்களோட உறவுகளை தேடி நாங்கள் போராடி வருகின்றோம். எங்களோட உறவுகள் எங்களுக்கு வேண்டும். இவ்வளவு காலமும் நாங்கள் தேடி எத்தனையோ உறவுகளை இழந்துட்டோம். எங்களோட அம்மா அப்பாக்களோ சகோதரங்களோ இழந்துட்டோம். நாங்கள் எங்களோட உறவுகள் எங்களுக்கு வேண்டும். ஆனால் நாங்கள் இன்றைய எத்தனையோ அரசாங்கங்கள் வந்தும் எங்களுக்கான நீதி எதுவும் கிடைக்கவே இல்லை. எங்களுடைய எங்கள் ஸ்ரீலங்காவில் எங்களுக்கான நீதி கிடைக்க போவதாக நாங்கள் கருதவே இல்லை. ஏனென்று கேட்டால் இத்தனை அரசாங்கம் வந்தும் எங்களுக்கான நீதி கிடைக்கவில்லை. நாங்கள் சர்வதேசத்திடமே எங்களுடைய நீதியை கேட்டு நிற்கின்றோம். சர்வதேசமே எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர.
கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பல்வேறு துறைகளில் இடம்பெற்றுள்ள பாரிய நிதி மோசடிகள் தொடர்பாக உடனடியாக விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உயர்கல்வி அமைச்சர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு கடிதம் அனுப்பியுள்ளது.
குறித்த பல்கலைக்கழகத்தில் கடந்த காலத்தில் மாணவர்களுக்கு வழங்கிய மகாபுல புலமை பரிசில், விளையாட்டுத்துறை ஆய்வு மாநாடுகள் மற்றும் அபிவிருத்திகளில் பாரிய நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாக பல்கலைக்கழக உத்தியோகத்தர்கள், விரிவுரையாளர்கள் ஜனாதிபதிக்கு முறைப்பாடு செய்திருந்தனர். இந்த முறைப்பாட்டுக்கு அமைய ஜனாதிபதி செயலகம் உயர்கல்வி அமைச்சுக்கு அறிவுறுத்தல் வழங்கியதை அடுத்து இந்த நிதி மோசடி தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு உடனடியாக அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு உயர்கல்வி அமைச்சு கோரியுள்ளதை அடுத்து இது தொடர்பாக பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி ஏனையின் வீதி கனகாம்பிகை குளம் சிவன் கோயில் முன்பாக நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் முதியவர் உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சியிலிருந்து வவுனியா நோக்கி சென்று கொண்டிருந்த கார் உள் வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு திரும்பி துவிச்சக்கர வண்டியில் சென்ற குறித்த முதியவர் மீது மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பாரதிபுரம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதான முதியவரே உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய காரின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.